கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவி அல்லாஹ் தன் திருமறையில் திருமலையில் அத்தியாயத்தில் மூணாவது பரக்கத்தான இரவில் தான் திருக்குறள் அருளப்பட்டது என்று இதுல என்னோட கேள்வி என்னன்னா அந்த பரக்கத்தான இரவு பராத்திரவுன்னு தெரிஞ்சோம் அந்த இரவையும் அந்த இரவில் நோம்பு வைப்பதையும் அந்த பராத்திரவின் சிறப்பையும் நீங்க மறுக்கிறீங்களே அது ஏன் நம்ம நாட்டில் வந்து பராத்து இரவு உண்டு ஒரு இரவை சிறப்பாக கொண்டாடுறாங்க அது எதுக்கெல்லாம் சிறப்பாக போச்சுன்னு சொன்னா அது அதுக்குன்னு ஒரு விசேஷமான வணக்கம் சிறப்பு தொழுக தொழுவாங்க பராத்துக்கு அன்னைக்கு நோம்பு கூட வைக்குவாங்க இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை பார்த்தீங்கன்னா ஒரு குரான் வசனத்தை அவங்க இஷ்டத்துக்கு விளங்கி கொண்டு ஏற்குமான விளங்கி கொண்டு செஞ்ச ஒரு கூத்துனாலதான் இவ்வளவு நடந்திருக்கிறது அது என்ன கூத்துன்னு சொன்னா குரான் சூரத்து துகான் என்று ஒரு சூறா இருக்குது உங்களுக்கு தெரியும் கேட்டது அந்த சூடாதா அது நாற்பத்தி நாலு ஆவுல நாலாவது வசனம் துஹான்னா புகை மூட்டம் புகை புகை மூட்டம் அப்படிங்கிற அர்த்தத்தில் உள்ளது அதுல என்ன வருதுன்னு கேட்டா இன்ன அஞ்சல் நாகு இந்த குரானை நாம் அருளி இருக்கிறோம் ஸ்ரீ லை முபாரகத்தின் வறக்கத்தான ஒரு இரவில இறக்கி இருக்கிறோம் இந்த குரானை வறக்கத்தான இரவில் நாம் இறக்கி இருக்கிறோம் இன்னா குன்னா முன் இந்த குரானை கொண்டு நாம் மக்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம் ஃபீ ஃபீகா அடுத்த வசனம் ஃபீஹா இப்போ குல்லு அமுரீன் ஹக்கீம் அந்த நாளில் தான் எல்லா விதமான காரியங்களும் பங்கீடு செய்யப்படுகின்றன இப்படின்னு ஒரு வசனம் சுருது குஹானில் மூணாவது வசனமும் நாலாவது வசனமும் என்ன சொல்லுதுன்னு கேட்டா இந்த இரவில் தான் நம்ம என்ன செய்யும் புராணம் வந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லுது இப்போ இந்த வசனத்தை விளங்கி கொள்வதில் சண்டை வருது ஆட்களுக்குள்ள என்ன சண்டை அப்படின்னு கேட்டா

இந்த மகத்தான இரவு எங்க இருக்குது மகத்தான இரவு மொட்டையா தான் வந்திருக்குது அது எந்த மாசத்துல இருக்கு நம்ம வரல இது நீங்க தேடி பாத்தீங்கன்னா அல்லாஹ் என்ன பண்றான் வேற ஒரு இடத்துல விளக்கம் சொல்றான் சகுர் ரமலான் அல்லது உன்சில விகில் குரான் ரமலான் மாசத்தில் தான் குரான் அருளப்பட்டது அப்படின்னு குரான்ல வந்து அல்லாஹ் வந்து டிக்ளேர் பண்றான் அப்ப அப்படி சொன்னு சொன்ன என்ன அர்த்தம்னா அந்த அந்த கதருடைய இரவு என்பது ரெண்டு நூத்தி எண்பத்தி அஞ்சுல இருக்கிறது ரெண்டாவது சுறாவுல பக்கராவுல நூத்தி எண்பத்தி அஞ்சுல என்ன இருக்குது ரமலான் மாதத்தில் தான் குரான் அருளப்பட்டது அப்படின்னு நல்லா சொல்றான் அப்ப ரமலானில் குரான் அருளப்பட்டதுன்னு சொல்லும் பொழுது அந்த லைலத்துல் கதிர் எதுலாம் இருக்க முடியும் ரமலா தான் இருக்க முடியும் லைலத்துல் கதிரில் இறக்குன ஒரு இடத்துல சொல்றான் டேட்ட சொல்றான் ஒரு இடத்துல மாசத்தை சொல்றான் ரமலான்ல தான் இறக்குன்னு நல்லா சொல்லிவிட்டான் அப்ப ரெண்டையும் நினைச்சு நீங்க என்ன முடிவு வரணே இப்படி சொல்லுவோமே நான் வெள்ளிக்கிழமை பிறந்தேன்னு உங்கள்ட்ட சொல்றேன் அடுத்த நாள் சொல்றேன் ஜனவரி மாசம் பிறந்தேன் எப்படி நீங்க விளங்கிக்கிறனே ஜனவரியில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் விளங்கிக்கிறனே வெள்ளிக்கிழமை பிறந்தேன்னு ஒரு நாள் சொல்றேன் ஒரு நாள் சொல்றேன் ஜனவரி மாசம் பிறந்தேங்கிறேன் அப்ப நீங்க என்ன விளங்கிக்கிறனே வெள்ளிக்கிழமைங்கிறது பிப்ரவரி வெள்ளிக்கிழமை இல்ல மார்ச்ல வர வெள்ளிக்கிழமை இல்ல ஜனவரியில வர வெள்ளிக்கிழமை ரெண்டையும் சேர்த்து அர்த்தம் செஞ்சிக்கிறோம் அந்த மாதிரி ஒரு இடத்துல எல்லா சொல்றான் ரமலானில் குரான தந்தேங்கிறான் ஒரு இடத்துல சொல்றான் மகத்துவமிக்க மகத்துவம் கதர் ஆடைன்னு சொல்றாங்க மகத்துவமிக்க ஆடை அது அரபி வார்த்தை தான் அது மகத்துவமிக்க இரவில நம்ம குரானை அருளினோம் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டலாம் இப்போ ரெண்டும் இணைச்சு பார்க்க நமக்கு விளங்குது குரான் அருளப்பட்டது வந்து ரமலானில் தான் போச்சு அப்புறம் இப்போ இந்த நாற்பத்தி நாலுக்கு வாங்க இதுல எல்லாம் என்ன சொல்றான் கேட்டா வரக்கத்தான இரவு இறக்குனேங்கிறான் இந்த துகான்கிற சூறாவில மூணாவது நாலாவது வசனங்கள்ல வரக்கத்தான இரவு இறக்குனேங்கிறான் நீங்க சாதாரணமா சிந்திச்சு பார்த்தால விளைக்கிறோம் இந்த பறக்கத்தான இரவு எங்கதான் இருக்க முடியும் ரமலானே தான் இருக்க முடியும் மாசத்தை சொல்லியாச்சு மாசத்தை சொல்லிட்டா ரமலான்னு சொல்லிவிட்டா ஒரு இடத்துல மகத்தான இரவில் இறக்கணும்னு சொல்றான் ஒரு இடத்துல பரகத்தான இரவு இறக்கணும்னு சொல்றான் அந்த பரகத்தான இரவு என்பதும் மகத்தான இரவு என்பதும் ரமலானில் தான் இருக்க முடியும் என்பது மூணையும் சேர்த்து பார்த்தா எல்லாருக்கும் விளங்கும் இப்படி விளங்காம இந்த அஜர்த்து மார்கள் சில ஆளுக்கு என்ன பண்ணிவிட்டாங்க விசேஷங்கள் நிறைய இருக்கணும் அப்பதான் சம்பாத்தியம் கிடைக்கும் எல்லாத்தையும் அங்கு அமுக்குறாங்க ரெண்டு ராத்திரி ஆக்கினா ரெண்டு வருமானம் வரும்ல லெயிலத்தில் கதற்கு ஒரு விசேஷம் வச்சுக்கிறது இந்த பறக்கத்தான இரவு வேற ஒரு இரவுன்னு நம்ம சொன்னோம்னு முடியும் சொன்னா அன்னைக்கு ஒரு கொண்டாடத்தை உண்டாக்கி போடலாம் அன்னைக்கு ஏதாச்சும் மக்கள்கிட்ட ஏதாவது வருவாய் செல்ற அடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இது பறக்கத்தான இரவு என்பது வந்து பராத் இரவு தான் இது லைலத்தில் கதிரங்கிறது வேற பறக்கத்தான இரவுங்கிறது வேற அப்படிங்கிறாங்க அப்ப நம்ம கேட்கிறோம் அல்ல புராண இறக்குனேங்கிறான ரெண்டு இரவு இறக்கணும் பரக்கத்தான இரவு ஒரு கார் அப்புறம் லேலத்தில் கதில் ஒரு கார் ரமணாவில் ஒரு கார் இறக்கணும் சாப்பாடுல ஒரு கார் இறக்கப்பட்டு அப்புறம் ரமணாவில் ஒரு கார் இறக்கணானா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு வியாக்கியம் அது அல்ல அப்படியே இல்லை அது ஒரு தத்துவமே இருக்குது என்ன தத்துவம் இருக்குதா குரான் வந்து ரெண்டு விதத்தில் இறக்கப்பட்டுச்சான் ஒன்று என்னன்னு செய்யுமா லவ்குல் மகபூல் இருக்குல்ல லவ்குல் மகபூல் என்றால் பாதுகாக்கப்பட்ட பதிவேடு அப்படின்னு அர்த்தம் உலகத்தில் நடந்தது நடக்க விருப்பது வரைக்கும் இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க நான் பேசிட்டு இருக்கிறேன்ல இதெல்லாம் அதுல எழுதி இருக்கும் ஒரு இலை கீழே விழுந்தா கூட இத்தனை மணிக்கு இத்தனை வினாடிக்கு இந்த மரத்துல இந்த இலை இத்தனை இந்த வேகத்துல இந்த இடத்துல வந்து இப்படி விழுவுங்கிற வரைக்கும் அதுல எழுதப்பட்டிருக்கும் மாத்த சுத்து மீன் வரக்கத்தில் ஒரு இலை விழுந்தாலும் சரி இல்ல அப்படிக்கு தாவிங்க மீன் அந்த பாதுகாக்கப்பட்ட ஏற்றில் இருக்கிறது என்று அல்ல சொல்லி காட்டுகிறான் அப்ப உலகத்துல நடக்கிற அவ்வளவு விஷயங்களையும் நடப்பதற்கு முன்னாடியே எழுதி வைத்திருக்கிற ஏட்டுக்கு பேர் தான் லவ் பாதுகாக்கப்பட்ட பதிவு ஏடு என்று அதுக்கு அர்த்தம் செய்யலாம் அந்த லவுல் மகூல்ல இந்த குரானும் எழுதப்பட்டிருந்தது எதுதான் இருக்கணும் லவுல் மகூல்ல வந்து ரசூல்லா கொடுக்கக்கூடிய இந்த குரானை மல்ல இதில் வச்சிருந்தான் லவுல் மகூல்லாம் குரான் இருந்தது சௌராத் இருந்தது இஞ்சியில் இருந்தது உலகத்தில் அத்தனை வேதம் இருந்தது நாம் பேசுறது இருந்தது நீங்க பேசுறது இருந்தது எல்லாம் இருக்கிறது எதுவும் விடுபட்டு போகாது அப்ப இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா குரான்ல லவுல் மகூல்ல இருந்து குரான் அப்படி தனியா எடுத்துட்டு வந்து முத வானத்தில் கொண்டாந்து எல்லாம் வச்சானா அது இந்த சாபான் மாசமா அது அது பராத்திரமா முத வானத்தில் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாந்து கொடுத்தாங்கல்ல அது அந்த ஆரம்பிச்சது வந்து ரமலான் மாசத்துல லைலத்துல் கதிரில் என்ற சூடா இறங்குதுல அது லைலத்துல் கதிரில் ஆனால் லவுகுல் மகுள்ள இருந்து எடுத்துக்கிட்டு வந்து முதல் வானத்தில் கொண்டாந்து எல்லாம் வச்சான அது வந்து ரெண்டு இறக்கம் இருக்கு குரானுக்குறாங்க குரான் வந்து ரெண்டு தடவை இறங்கணிச்சான் ஒண்ணு என்ன இறங்கணிச்சான் ரசூலுல்லாஹி 40ஆவது வந்த உடனே எல்லாம் உத்தரவு போடுறானாம். ஓய் ஜிப்ரீல் இந்த குர்ஆனை போய் லவ்ஹ் மவுதுலல கட்டிட்டு போய் கீழ கொண்டு போய் വെச்சிங்க. கீழ்வானத்துல கொண்டு போய் வெச்சீங்கன்றானாம். கீழ்வானத்துல இறங்கிப் பிறந்தான். தேவோ கொள்கை கொண்டு வந்த உடனே குத்திட்டு போனாராம். அப்ப ரெண்டு தடவை இறங்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த குர்ஆன் மொத்தமா இறங்கின ரஹ்மூியது बराத் ரஹ்மூ ஏபடினு சொல்றாங்க. இது அல்லாஹ் சொல்லணும். அல்லாஹ்வோட ரசூல் சொல்லணும். ரசூலுல்லாஹி சொன்னாங்களா? அது ரசூலுல்லாஹி சொல்லல. லவ்ஹ் மவுதுலல எடுத்துட்டு வந்து முத வானத்துக்கு வச்சுட்டான்னு சொன்னா ஒன்னு அல்லாஹ் சொன்னா அது தெரியும் இல்லாட்டி ரசூல்லா சொன்னா தெரியும் மலக்குகளுக்கு வேண்டா தெரியும் அவங்க உங்கள்ட்ட வந்து சொல்ல போறது இல்ல என்கிட்டயும் மலக்கு வந்து சொல்ல போறது இல்ல அப்ப நமக்கு தெரியறதா அந்த ரெண்டு வழி இல்லாம தெரியணு அப்ப அல்ல எங்க யாச்சும் இந்த குரான வந்து மொத்தம் அவருக்கா இறக்கண அப்புறம் சில்லற சில்லறையா பண்ணி இறக்கணும் அல்ல சொல்றானா இல்ல அப்ப இந்த வராத்தீரவில் தான் இறக்கப்பட்டது என்பதற்கு வந்து ஒரு கத்துக்கதையை உண்டாக்கி

சாபான் மாதம் பதினைந்து வந்து விட்டால் அல்லாஹ் வந்து முதல் வானத்துக்கு இறங்குகிறான் இறங்கி அந்த அரபு நாட்டில் களப்பு சொல்லி ஒரு கோத்திரத்தார் இருந்தாங்க அவங்க நிறைய ஆட்டு எல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க அவங்க ஆட்டுடைய ரோமம் எவ்வளவு இருக்கும் ஒரு ஆட்டுடைய ரோமத்தை நமக்கு என்ன முடியாது ஆட்டு பண்ணை வச்சிருந்தாங்க எவ்வளவு முடி இருக்கும் அந்த களப்பு கோத்திரத்தார் வச்சுக்கிற ஆட்டு பண்ண இருக்க அந்த ஆட்டு பண்ணையில் இருக்கிற ஆடுகள் இருக்குமே அந்த ஆடுகளுடைய ரோமங்கள் இருக்குமே அந்த எண்ணிக்கை அளவுக்கு மக்கள் எல்லாம் மன்னிக்கிறான் அந்த எண்ணிக்கை மக்களே இருக்க மாட்டான் அவ்வளவு மக்கள் ஆயிரம் ஒரு ஆட்டுடைய ரொம்பவே நூறு கோடிக்கு மேல இருக்குமே ஆயிரம் கோடி வந்து ஆட்டு பண்ணுன்னு சொன்ன அவ்வளவு பேர் நீங்க உலகத்துல மக்களே வாழல அந்த அரிசியில எப்படி வருதுன்னு கேட்டா கலப்பு என்ற கோத்திரத்தார் வைத்திருக்கிற ஆட்டு பண்ணையில இருக்கிற ஆடுகளுடைய ஹோமங்களுடைய முடிகளுடைய முடி முடியுடைய எண்ணிக்கை அளவுக்கு எத்தனை முடி இருக்கோ அத்தனை பேருக்கு மன்னிக்கிறான் மொத்த முடிய எண்ணி பார்த்தோம்னா அவ்வளவு ஆட்டைக்கு சேர்த்து இவ்வளவு பேருக்கு மன்னிக்கிறான்

உருவா சொன்னதாக யார் சொல்றாரு கேட்டா எகியாங்கிறவர் சொல்றாரு இந்த எகியாவும் உருவாவும் பார்த்ததே கிடையாது நான் வந்து காந்தி சொன்னார் நம்புவீங்களா கொண்டே காந்தி சொன்னா காந்தியை பார்க்கல நான் உங்கள்ட்ட சொல்றேன் காந்தி தாத்தா மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன் பாவி இப்படி போய் சொல்லியடா காந்தி நீ என்ன பார்த்துன்னு கேட்பீங்க இல்லையா அப்ப நான் ஒரு ஆள் சொன்னதை அறிவிக்கிறது அல்ல நான் அவரை பார்த்திருக்கணும் அவர் காலத்தில் வாழ்ந்திருக்கணும் இந்த எகையாபின் அபி கசீர் என்பவர் வந்து உருவாக பார்த்ததே கிடையாது அதை விட வேடிக்கை தெரியுமா இந்த எகியா சொன்னதாக அடுத்து ஒரு ஆளா இருக்கிறார்கள் அவர் பேர் ஹஜ்ஜாஜ் அவர் எகியாவை பார்க்கல ஹஜ்ஜாஜ்ங்கிற ஆள் சொல்றாரு எகியா சொன்னார் இந்த எகியாவை ஹஜ்ஜாஜ் பார்த்ததே கிடையாது எகியாங்கிறவர் சொல்றாரு உருவா சொன்னார் உருவாவே இவர் எகியா பார்த்ததே கிடையாது அப்படிங்கும் பொழுது இதுல ராங் இருக்குது இந்த மெசேஜில் என்ன இருக்குது ஒரு தப்பு இருக்குது இது யார் சொல்றான்னு கேக்குறீங்களா திருமதி இமாமே இதை சொல்லிவிடுறாரு திருமதி இமாமே அறுநூத்தி பதினொன்னு நாள் அதிசயத்து பாத்தீங்கன்னா இப்போ காலை திருமதியும் மாம் சொல்லுகிறார் கடைசியில் போட்டுருக்கோம் எகையபுன்னு அபிகசீர் எகையாங்கிறவர் லம் எஸ் மாமின் உருவா உருவாட்டிலேருந்து எதையும் செவி விட்டதே கிடையாது அவரு ஹஜ்ராஜிபுன்னு அறுத்தார் இந்த ஹஜாஜி என்பவர் வந்து லம் எஸ் மாமின் எகையபன் அபிகசீர் எகையாட்டை ஒன்றையும் கேள்விப்பட்டதே இல்லை அப்ப களப்பு கோத்திரத்துடைய ஆடுகளுடைய முடிகளுடைய எண்ணிக்கைக்கு எல்லாம் மன்னிப்பான்னு சொல்லக்கூடிய செய்தியை அறிவிக்கிற ரெண்டு பேருக்கு மத்தியில் எந்த தொடர்பும் தொடர்புமில்லை அடுத்த ரெண்டு பேருக்கு மத்தியில் எந்த தொடர்பும் இல்லைன்னா இது பொய்யானது இதை ஏற்றுக்கொள்ள கூடாது அதுக்கு அடுத்தது வந்து இந்த சாப்பாடு நோம்பு வைக்கிறாங்கல்ல ஹதீச தேடி பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாது தடை இருக்கு நம்ம என்னைக்கு வைக்கிறது நல்லது நினைச்சு வைக்கிறோமோ அன்னைக்கு வைக்காதீங்க என்று சொல்ல சொல்லிருக்கிறாங்க எவ்வளவு பாவியல் நம்ம ஆக்குறாங்கன்னு பாருங்க சாப்பாண்டு ஒரு கொண்டாடத்தை உண்டாக்கி ரசூல் செல்லாத தடை செய்யறாங்க எப்படி செய்யறாங்க கேட்டா இதா பகிய நிஸ்மின் சாபான் சாபானல சரிபாதி முடிந்து சரிபாதி பாக்கியா இருக்குமே ஆனால் தசுவும் நீங்க நோன்பு வைக்க கூடாது வந்து அபுதாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த அரிசி எடுத்து பாத்தீங்கன்னா இதன் தசான் தசுவும் சாபான் சரிபாதி ஆகிவிட்டால் நோம்பு வைக்காதீங்க அப்ப சரிபாதி தானே நோம்புக்கிறாங்க பதினஞ்சுங்க சரிபாதி தானேங்க பதினாறுக்கு போனாச்சும் பரவாயில்லைங்களா பதினஞ்சுக்கு வந்தா சரிபாய் தானது இருபத்தி நம்ம கணக்கு பதினஞ்சுக்கு வந்தா என்ன செஞ்சீங்க நோம்பு வைக்காதீங்க அப்படின்னு சொல்ல சொல்லிவிட்டாங்க பிரம்மணான் வரைக்கும் வைக்க கூடாது இன்னைக்கு வைக்க கூடாது நீங்க நேற்று வைக்க கூடாது பதினஞ்சு நாளைக்கு நோம்பு வைக்க கூடாது சாப்பான் பதினஞ்சு ஆயிடுச்சுன்னு சொன்னா பதினஞ்சுல இருந்து லாஸ்ட் வரைக்கும் வைக்க கூடாது பிரம்மணானுக்கு ரெடி ஆகணும் வைக்க கூடாது யார் வைக்கலாம் அது விதி விலக்கு இருக்கிறது யார் வைக்கலாம் வழக்கமாக பதிமூணு பதினாலு பதினஞ்சு வைக்கிறாங்க அவங்க வைக்கலாம் ஒவ்வொரு மாசமும் பிறகு பதிமூணு பதினாலு பதினஞ்சுல வைக்கிறாங்களா அவங்க அந்த பதினஞ்சுல வச்சு கொள்ளலாம் அல்லது திங்கள் வியாழக்கிழமை நோம்பு வைக்கிற சுண்ணத்தான நோம்பு திங்கள் வியாழன் வந்து தச்சையில திங்கள் வந்து விட்டால் அந்த பதினஞ்சு நாங்க திங்கக்கிழமை நோம்புக்காக வைக்கிறோம் வியாழக்கிழமை நோம்புக்காக வைக்கிறோம் வைத்தால் அது குற்றம் இல்லை ஆனால் இவங்க எது வைக்கிறாங்க அழுக்க வைக்கிறாங்க அன்னைக்கு நோம்பு வைக்கணுங்கிறதுக்காக வேண்டியே ஒரு நோம்பு உண்டாக்கி அது வைக்கிற காட்சியை பாக்குறீங்க நோம்போட விட்டுக்கிறல சிறப்பு தொழுக இந்த பராத்திரம் அன்னைக்கு விடிய விடிய உட்காந்து நூறு குழுகள் என்னென்னமோ உண்டாக்கி இருக்கிறாங்க தொழுகிற பெயர்ல புது ரசூர்லா சொல்லாத புது புது மெட்டர்கள் அப்படி ஒரு தொழுகை அன்னைக்கு கிடையாது அன்னைக்கு நோம்பும் கிடையாது நோம்பு வைக்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டா இறந்து போனவங்களுக்காக வேண்டிய மூணு யாசின் ஓதனமா ஒரு யாசின் ஓதி செல்வம் அதிகமாக இன்னொரு யாசின் ஓதுறதுக்கு ஆயுள் நீளமாக இன்னொரு யாசின் ஆரோக்கியத்துக்கா இப்படின்னு சொல்லி வச்சோன்னு

வராங்கிற வார்த்தையை மட்டும் நீ எடுத்து எடுத்துக்காட்ட ஹதீஸ்ல அன்னைக்கு விசேஷம் இருக்குதா கொண்டாடுறதாங்கிறதா வேணாப்பா நீ பராத்து இரவு லைலத்துள் பராத்து அப்படி ஒரு வார்த்தை எடுத்துக்காட்டு லைலத்துள் கதிரன்னு நாங்க காட்டுறோம்ல லைலத்துள் கதிரன்னு காட்ட முடியுது கதிருடைய இரவு அது மாதிரி பராத்து இரவு அரபியில சொல்லணும் எப்படி சொல்லணும் லைலத்துள் பராத்துன்னு சொல்லணும் நீ லைலத்துள் பராத்துங்கிற வார்த்தை எந்த ஆலிம் சாவாவது குரான்ல இருந்தோ ரசுல்லாவுடைய ஹதீஸ்ல எடுத்து எடுத்துக்காட்டினால் காட்ட ஏனாது எதுனால சொல்ற முடியும் கேட்டா ஆம்ப நாள் வரைக்கும் தேடினாலு அப்படி ஒரு சொல்லே இல்லை அதனால என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா இவங்க சொல்லும்போது போது லெயில துளுக்கதற்கு லெயில அரபில சொல்லுவாங்க பராத்துக்கு சபை பராத்துமாங்க கேள்விப்பட்டீங்களா சபை பராத்துன்னு சபுனா வந்து பாரசி வார்த்தை பாரசியில சபுனா இரவு சபுனா என்ன இரவு அர்த்தம் அப்ப சபை பராத்துனா லெயிலத்துள் பராத்துன்னு சொல்ல வேண்டியான அந்த வார்த்தை எங்கன்னு கேட்டுருவோமா